சூரிய கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து rasipalan. கிரகணம் எந்த ராசிக்கு என்ன பலன்களை தரும்? செப்டம்பர் இருபத்தொன்று புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை நாளில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. இது கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் வருகிறது. சூரிய கிரகணம் எந்த ராசிகளுக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பார்க்கலாம். மேஷம் ராசிக்கு உடல் ஆரோக்கியம் மற்றும் பண விவகாரங்களில் கவனம் தேவை. இந்த சூரிய கிரகணம் ரிஷப ராசிக்கு அதிர்ஷ்டம் தரும். ஆனால் கர்ப்பிணிகள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த சூரிய கிரகணம் வீடு வசதிகள் சார்ந்த விஷயங்களில் வாழ்வில் சிக்கல் ஏற்படலாம். தாயார் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சொத்துக்கள் விஷயத்தில் அமைதியாக இருப்பது நல்லது. இந்த சூரிய கிரகணம் பெரிய சிக்கல்கள் ஏற்படுத்தாது. ஆனால் புதிய முயற்சிகள் எதையும் செய்யாதீர்கள். குடும்பத்தில் குழப்பமான சூழல் ஏற்படலாம். இந்த சூரிய கிரகணம் சிம்ம ராசிக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் என்று பல வகையில் சிம்ம ராசிக்கு சூரிய கிரகணம் பாதிப்பை ஏற்படுத்தலாம். அமைதியும் பொறுமையும் அவசியம். கன்னி ராசிக்கு இந்த சூரிய கிரகணம் சில விதங்களில் நெருக்கடிகளை கொடுக்கலாம். ராசியில் கிரகணம் நடப்பதால் அவசரமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. துலாம் ராசிக்கு சூரிய கிரகணம் திடீர் செலவுகளை அதிகரிக்கும், அலைச்சலை உண்டாக்கும், கடன் வாங்க நேரிடலாம். விருச்சிக ராசியினருக்கு சூரிய கிரகம் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஆனால் யாருக்கும் கடன் தரவோ கடன் வாங்கவோ வேண்டாம். தனுசு ராசிக்கு தொழில் ரீதியாக ஏற்ற இறக்கங்கள் ஏற்படலாம். தொழில் வேலை சார்ந்த புதிய முடிவுகளை எடுக்க வேண்டாம். மகர ராசிக்கு இந்த சூரிய கிரகணம் பெரிய பாதிப்புகளை தராது என்றால் கூட ஒரு விதமான அதிருப்தி மனநிலையை உண்டாக்கும். கும்ப ராசியினருக்கு எட்டாவது வீட்டில் நடக்கும் கிரகணம் அவ்வளவு நல்லதல்ல. குடும்பத்தில் சச்சரவு ஏற்பட்டால் அமைதியாக இருப்பது நல்லது. மீன ராசிக்கு சூரிய கிரகணம் கணவன் மனைவி உறவில் கூட்டு வியாபாரத்தில் சிக்கலை ஏற்படுத்தலாம்.